சில சமயங்கள் என்ன நடந்துடுதுன்னா, ஒருத்தவங்க நல்ல ஒரு பவுண்டட் ஸ்கிரிப்ட் வச்சிருப்பாங்க, ஏதாவது ஒரு தயாரிப்பாளர்கிட்ட போய் சொல்லணும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. பல நேரங்கள்ல அதுல உள்ள காட்சிகள் திருடப்படுது, அதனுடைய ஐடியா திருடப்படுது. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த ஐடியாவை திருடி ஆனா தப்பு தப்பா படம் பண்ணிடுவாங்க. இவங்களால திருப்பி அந்த ஐடியாவை வந்து எடுத்துக்கவே முடியாது. நிறைய பேருக்கு பொய் வாக்குறுதிகள் தரப்பட்டு கடைசியில இவங்க படம் பண்ணிடுவாங்க. ஐடியா கொடுத்தவங்க கூட இருந்து டிஸ்கஸ் பண்ணவங்க அவங்களுடைய பேரும் வராது, அவங்களுக்கு ஊதியமும் வராது. அதைத்தான் திரு மணிகண்டன் சொன்னாரு, டீ வாங்கி கொடுத்தாலே போதும்னு. மூணு நேரமும் நம்ம தான் சாப்பாடு இப்படி சொன்னவங்களே இருக்கிறாங்க. இப்போ சமீபத்துல வந்த அத்தனை உச்ச நடிகர்களும் நடிச்ச கதைகள், படத்தினுடைய கதைகளை நீங்க எழுதினீங்கன்னா எல்லாம் ஒரே கதை. எங்க வெற்றிடம் வருது அப்படின்னு சொன்னா பயம் வருது. முதல்ல வேற ஏதாவது கதையை சொல்லிட்டோம் அப்படின்னா தவறா போயிடுமோ, ஏன்னா அவ்வளவு கோடி உள்ள இருக்கிறதுனால தவறு செய்யக்கூடாது, அப்ப எடுத்ததையே எடுப்போம் அப்படிங்கிற ஒரு ஒண்ணு வந்துருதா. அதனால அவங்க வந்து புதுசா ட்ரை பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுல சுவாரஸ்யத்தை வைப்போம், அதுல பார்க்க வைக்கிறதுக்கு ஏதாவது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு வராங்க. தவிர கதைன்னு பாத்தீங்கன்னா ஒன்னாதான் இருக்கும். இதே சமயம் சில படங்கள் வருது, அது மீடியம் பட்ஜெட் படங்களாக இருக்குது, புதுமுகங்கள் நடிக்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா ஒரு அதிகம் வெளியில தெரியாத நடிகர்கள் நடிக்கிறாங்க. அந்த படங்களுடைய கதைகள்லாம் நல்லா இருக்குது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, Parasakthi வரும் பொழுதும் இந்த மாதிரியான வந்து ரொம்ப சமூக சீர்திருத்த கருத்துக்கள் வர்ற அதே சமயம் தான் ஏ பி நாகராஜன் தொடர்ந்து பக்தி படங்களா எடுத்துக்கிட்டு இருந்தார். நம்ம ரெண்டையும் பார்த்தோம், Parasakthi யும் பார்த்தோம், ஔவையாரையும் பார்த்தோம், திருவிளையாடலை பார்ப்போம், திருவருட்செல்வரை பார்ப்போம், அதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். இரண்டு படங்களும் இங்க ஓடிச்சு. இதனால இது அப்படின்னு படத்தை படமாவும் நம்மளுக்கு பார்க்க தெரியும், பொழுதுபோக்காகவும் நமக்கு பார்க்க தெரியும். வேற எந்த ஸ்டேட்லயும் இப்படி நடந்திருக்குமான்னு தெரியாது, நம்ம ஸ்டேட்ல தான் அப்படி நடந்திருக்குது.
அது நீங்கள் பார்த்தீங்கன்னா பழைய போஸ்ட், இப்போ Parasakthi போஸ்டர் பார்த்தீங்கன்னா அதில் திரைக்கதை வசனம் மு Karunanidhi அப்படிங்கிறது அவ்வளோ பெருசாக போட்டிருக்காங்க, கிட்டத்தட்ட இயக்குனருக்கு ஈக்குவலாக போட்டிருக்காங்க. ஸோ இப்போ ஒரு காலகட்டங்களில் அவ்வளோ முக்கியத்துவம் இருந்திருக்கு எழு எழுதுறவங்களுக்கு வந்து. இன்றைக்கி அது இல்லாமல் போச்சு. அதுக்கு என்ன கா
அவர் ஒருத்தர் தான் செலிபிரிட்டி ரைட்டரா இருந்தார், நம்ம அதையும் பார்க்கணும். வேற திரைக்கதை ஆசிரியர்கள் பேரை சொல்லுங்க கேளுங்க, நம்மளுக்கு அப்போ நம்மளுக்கு தெரியாது அது. அவர் அப்போ ரொம்ப செலிபிரிட்டி ரைட்டரா இருந்திருக்கிறாரு. அந்த படம் வசனத்துக்காகவே பேசப்பட்டது, திரைக்கதையை தாண்டி அந்த படம் வந்து வசனத்துக்காக பேசப்பட்ட ஒரு படம். எத்தனையோ படங்களுக்கு வந்து திரு கண்ணதாசன் அவர்கள் நல்ல திரைக்கதை எழுதியிருக்கிறார், நல்ல வசனங்கள் எழுதியிருக்கிறாரு அவர். ஆனா அவரை நம்ம வந்து இப்போ பாடலாசிரியர் தான் அவருடைய பெயர் வந்து முத்திரை கொடுக்கப்பட்டிருக்குது. திரு கலைஞர் அவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல வசன கர்த்தா, நல்லா எழுதுவார் அவரு. அவருடைய வசனம் வந்து Parasakthi யை தாண்டியும் வந்து அவருடைய பல படங்கள்ல வந்து ரொம்ப நல்லா, ராஜாராணி நினைக்கிறேன், நல்லா இருக்கும் அவருடைய வசனம் எல்லாமே. அப்போ அப்போ வந்து நம்ம கேட்டு கேட்டு தானே ஒரு படத்தை வந்து எல்லா இடத்துலயும் ஆடியோவா போடுவாங்க, திருவிழாக்கள் எல்லாம் அந்த படத்தினுடைய வசனங்களை போடுவாங்க. அப்போ ஒரு படம் காட்சியா பதியறதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இன்னைக்கு பாட்டை கேட்டுட்டு போறோமோ அது மாதிரி வசனங்கள் ஏதோ ஒரு விதத்துல அவங்கள வந்து இந்த டீ கடைகள்ல பேசும்போது ஒருத்தங்க படம் பார்த்துட்டு வந்து இந்த வசனத்தை பேசினான்னு வசனத்தை தான் நம்ம முதல்ல சொல்லுவோம், இவங்க இப்படி பேசினாங்க அப்படின்னு சொன்னதுனால அப்போ வசனகர்த்தாக்கள் பெரிய ஒரு ஒரு ஸ்டாராக இருந்தாங்க. அதுல இவருடைய வசனம்ங்கிறது வந்து கொஞ்சம் யூனிக்கா இருந்ததுனால அப்போ நம்மளுடைய அரசியலையும் நம்ம பார்க்க முடியும். அந்த காலகட்டத்தினுடைய அரசியலுக்கு ஏற்ற மாதிரி இவர் எழுதினாரு. ஆஹ் அது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினது. அதனால அவர் ரொம்ப ஸ்டாரா இருந்தாரு. அதற்கு பிறகு நீங்க ஏதாவது ரைட்டர் சொல்லுங்க இவ்வளவு பெரிய நேமோட வந்தாங்கன்னு இருந்திருக்க மாட்டாங்க.
திறமையான திரைக்கதை ஆசிரியர்கள் இல்லைங்கிறத பற்றி பேசிட்டு இருந்தோம். அதில் இப்போ சமீபத்தில் Vetrimaaran கூட ஒருத்தர்ட்ட சொன்னதாட்டு ஒருத்தர் சொன்னார், வந்து நல்லா ஸ்க்ரீன் பிளே ரைட்டர்ஸ் வேணும், ஆனால் ஆட்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி. இப்போ மணிகண்டன் முன்னாடி ஒரு பேட்டில் கொடுத்திருந்தார் வந்து எழுதுறவங்களுக்கு வந்து டீ வாங்கி கொடுத்தா போதும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த போதுமான அளவுக்கு அவங்களுக்கு சரியான ஊதியம் கொடுக்கப்படாததும் ஒரு திறமையான திரைக்கதை ஆசிரியர்கள் வராமல் இருந்ததுக்கு ஒரு காரணமாக சொல்லலாமா?
நிச்சயமாங்க. சில சமயங்கள்ல என்ன நடந்துடுதுன்னா, ஒருத்தவங்க நல்ல ஒரு பவுண்டட் ஸ்கிரிப்ட் வச்சிருப்பாங்க, ஏதாவது ஒரு தயாரிப்பாளர்கிட்ட போய் சொல்லணும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. பல நேரங்கள்ல அதுல உள்ள காட்சிகள் திருடப்படுது, அதனுடைய ஐடியா திருடப்படுது. ஆஹ் அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த ஐடியாவை திருடி ஆனா தப்பு தப்பா படம் பண்ணிடுவாங்க. இவங்களால திருப்பி அந்த ஐடியாவை வந்து எடுத்துக்கவே முடியாது. சில நேரங்கள்ல வந்து நாம ரெண்டு பேரும் பேசி ஒரு படத்தை கொண்டு வரலாம். நான் வந்து தயாரிப்பாளர்கிட்ட போய் ப்ரொடியூசர்கிட்ட போய் கதை சொல்லி ஓகே வாங்கிக்கிறேன், நீ என் கூட இரு, நீ கதை சொல்லு, நம்ம நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இதை பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு பொய் வாக்குறுதிகள் தரப்பட்டு கடைசியில் இவங்க படம் பண்ணிடுவாங்க. ஐடியா கொடுத்தவங்க கூட இருந்து டிஸ்கஸ் பண்ணவங்க அவங்களுடைய பேரும் வராது, அவங்களுக்கு ஊதியமும் வராது. அதைத்தான் திரு மணிகண்டன் சொன்னாரு, டீ வாங்கி கொடுத்தாலே போதும்னு. நிறைய பேர் சாப்பாடு வாங்கி மூணு நேரமும் நம்ம தான் சாப்பாடு இப்படி சொன்னவங்களே இருக்கிறாங்க. அதான் சாப்பாடு வாங்கி கொடுத்தோம்ல மூணு நேரமும் அப்படின்னு ஊதியம் கேட்கும் போது சொன்னவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அதைத்தான் அவர் வந்து அவ்வளவு வருத்தத்தோட சொல்லியிருக்கிறாரு. இங்க வந்து ஆஹ் திரும்பவும் அதைத்தான் சொல்ல வேண்டியிருக்கு. நீங்க திரைக்கதை ஆசிரியருங்களை ஒரு ஜானரை வந்து நீங்க உருவாக்கி ஆக வேண்டிய கட்டாயம் இருக்குது. எத்தனை இடத்துல திரைக்கதை ஆசிரியர்கள்னு அவங்களுக்கு தனி கிரெடிட் தரப்படுது, நிறைய பேர் தர்றது இல்லையே. அப்போ அதற்கான கிரெடிட் தரும் பொழுது அதற்கான ஊதியம் பட்ஜெட்ல இருந்து இவ்வளவு பெர்சன்டேஜ் அவங்களுக்கான அமௌண்ட் நீங்க எடுத்து தரும் போகும்போது ஆஹ் நிறைய இயக்குநர்களுக்கு நல்ல திரைக்கதை ஆசிரியர்கள் கிடைப்பாங்க.
ஸோ இந்த பின்னணியில் சமீபத்தில் வர்ற கடந்த சில வருடங்களில் வர்ற படங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க வந்து. ஸோ எழுத்தாளர்கள் இல்லாமல் இருக்கிறது எந்த அளவுக்கு ஒரு பலவீனமாக இருக்குன்னு?
ஒரே மாதிரியான கதைகளே திரும்ப திரும்ப சொல்லப்படுது. இப்போ சமீபத்துல வந்த அத்தனை உச்ச நடிகர்களும் நடிச்ச கதைகள், படத்தினுடைய கதைகளை நீங்க எழுதினீங்கன்னா எல்லாம் ஒரே கதை, ஒரே கதை தான் எல்லாமே. அதற்கு முன்னையும் போகல பின்னையும் போகல. அப்போ ஒரு எங்க வெற்றிடம் வருது அப்படின்னு சொன்னா பயம் வருது முதல்ல. வேற ஏதாவது கதையை சொல்லிட்டோம் அப்படின்னா தவறா போயிடும். ஏன்னா அவ்வளவு கோடி உள்ள இருக்கிறதுனால தவறு செய்யக்கூடாது, அப்ப எடுத்ததையே எடுப்போம் அப்படிங்கிற ஒரு ஒண்ணு வந்துருதா, அதனால அவங்க வந்து புதுசா ட்ரை பண்ண மாட்டேங்கிறாங்க, அதுல சுவாரஸ்யத்தை வைப்போம், அதுல பார்க்க வைக்கிறதுக்கு ஏதாவது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு வராங்க. தவிர கதைன்னு பாத்தீங்கன்னா ஒன்னாதான் இருக்கும். இதே சமயம் சில படங்கள் வருது, அது மீடியம் பட்ஜெட் படங்களாக இருக்குது, புதுமுகங்கள் நடிக்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா ஒரு அதிகம் வெளியில தெரியாத நடிகர்கள் நடிக்கிறாங்க. அந்த படத்தினுடைய கதைகள்லாம் நல்லா இருக்குது, அந்த படத்தினுடைய ஸ்கிரீன் பிளே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த படத்துக்கு ஈக்குவலா அந்த படமும் வந்து சக்சஸ் ஆயிட்டு தான் இருக்குது. இப்ப அதே இயக்குனர்கள் நிறைய கதைகளோட வருவாங்க இல்லையா, அவங்க அடிப்படையில ஒரு இங்க வந்து டைரக்டரும் திரைக்கதையாசிரியரும் கதை சொல்றவங்களும் ஒரே ஒருத்தங்களா தான் இருக்கிறாங்க. அப்போ நிறைய கதைகளோட இதுக்கடுத்து இந்த படம் பண்ண போறோம், இப்ப இந்த கதை ஜெயிச்சிடுச்சு, அப்ப நம்ம இந்த கதையை அடுத்து நம்மள்ட்ட இருக்கிற இந்த கதையும் ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட வர்றாங்களா, அதுவும் இங்க நடந்துட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். ஆனா எத்தனை நாள் அவர்கள்ட்ட இருந்து இருக்கிற கதைகள் அவங்களால படம் பண்ண முடியும்? ஒரு நான்கு படம், ஐந்து படம், அதுக்கப்புறம் ஆறு ஏழு எட்டாவது படங்களுக்கு அப்படின்னா கதை நமக்கு ட்ரெயின் ஆயிடும். யாரா இருந்தாலுமே ஆஹ் நூறு படம் பண்ணிட முடியுமா என்ன? ஒரு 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 இயக்குனரால ஒரு நூறு படம், ஒரு பத்து படம் பத்து படம் வந்து அவங்கள்ட்ட கதை இருக்குமா? அந்த கதையை வந்து திரைப்படமா மாத்த முடி கூடிய ஒரு சாத்தியம் இருக்குமா அப்படின்னு கேட்டா இருக்காது. இதுக்குதான் நம்ம வந்து எழுத்தாளர்களை உள்ள கொண்டு வரணும்னு சொல்றது. அவங்க சொல்லிடுவாங்க இதுக்கு சாத்தியம் இருக்குது, இல்ல இது இதுல இதை சேர்த்தா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்ற பணியை வந்து எழுத்தாளர்கள் செய்வாங்க.
சில பெரிய பட்ஜெட் படங்களுக்கு ஈக்குவலாக சில சின்ன பட்ஜெட் படங்களும் வெற்றி பெறுது அப்படின்னு. அந்த வகையில் சமீபத்தில் பார்த்த படங்களில் உங்களை கவர்ந்த திரைக்கதை எதை சொல்லுவீங்க?
திரைக்கதைன்னு இல்லை, எனக்கு டூரிஸ்ட் ஃபேமிலி பிடிச்சிருந்தது. அதற்கு முன்பு வந்து குட் நைட் பிடிச்சிருந்தது, லவ்வர் பிடிச்சிருந்தது எனக்கு. லவ்வர் படம் இதுதான் எனக்கு நினைவுல இருக்கிறது. லவ்வர் படம் வந்து அந்த அந்த கதையை கையாளுறதே கொஞ்சம் கஷ்டமானது. நம்ம எப்பவுமே ஹீரோ ஒரு குளோரிஃபை பண்ணுவோம். ஆஹ் ஒண்ணு வெட்டு குத்து அடிதடி அல்லது துப்பாக்கி எடுத்து நாலு பேரை சுடணும், அந்த வகையிலேயாவது குளோரிஃபை பண்ணிடுவோம். ஆஹ் அல்லது கஞ்சா கடத்துறாருன்னையாவது குளோரிஃபை பண்ணுவோம். ஏதோ ஒரு விதத்துல அவர் பண்றதுல அவர் சிறப்பா பண்றாரு, கஞ்சா கடத்துறதுலயும் அவர் சிறப்பா பண்றாரு, அடிதடியிலையும் அவர் சிறப்பா பண்றாருன்னு அவர் என்ன பண்ணாலும் அது சிறப்பா பண்ணா அவர் ஹீரோ அப்படிங்கிற இடத்துல நம்ம இன்னைக்கு வச்சிருக்கோம்ல. இந்த படத்துல ஹீரோ வந்து ஹீரோயினை டார்ச்சர் பண்ற கேரக்டர், ஒரு ஒரு மாதிரி டாக்ஸிக்கான ஒரு லவர். அதை யாருமே செய்ய அந்த கதையை எடுத்து பண்றதே ஒரு பெரிய ஒரு விஷயம். ஆஹ் ஏன்னா ஹீரோவை நீங்க தப்பா சொல்றீங்க, அதுல கடைசி வரைக்கும் அவரை வந்து நீங்க ஒரு இடத்துல கூட தான் அவர் வந்து மாறின மாதிரி நீங்க காட்டவே இல்லை, அவர் அவராவே இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கதையை எடுத்து பண்றதே ஒரு பெரிய விஷயம். குட் நைட் படம் ஏன் சொல்றேன்னா அதுலயும் ஹீரோவோடைய கேரக்டர் பாருங்க, தூங்கிட்டே இருக்கிறாரு. அந்த பொண்ணு தான் பாவம், அவரை ரெண்டு இடத்துலயுமே பொண்ணுங்க ரொம்ப தெளிவா இருப்பாங்க. எல்லாரும் சொல்லுவாங்கல்ல விமன் சென்ட்ரிக் ஃபிலிம், என்கிட்ட கேட்டா இது ரெண்டும் தான் விமன் சென்ட்ரிக் ஃபிலிம். விமனை ஹீரோயினா வச்சு பண்ற படங்களை காட்டிலும் இதுதான் வந்து விமன் சென்ட்ரிக் மூவி. அப்போ அப்படி ஒரு கதையை எடுத்து ஒரு ஹீரோவை வச்சு பண்றது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய டாஸ்க். அதை வந்து வெற்றி பெற வைக்கணும் அப்படின்னா என்ன சொன்னா கன்வின்சிங்காக இருக்கும்? நீங்க ஹீரோ கேரக்டரையும் குறைச்சி சொல்லிட முடியாது, தப்பா சொல்லிட முடியாது. ஆஹ் அதே நேரம் உங்கள ஒருத்தன் தான் இவன் அப்படிங்கிறதையும் சொல்லணும். அதுக்கு வந்து அந்த கதையை அவங்க பேலன்ஸ் பண்ணி எடுத்துட்டு போன விதம் எனக்கு இந்த ரெண்டு படங்கள்லயும் ரொம்ப பிடிச்சிருந்தது. டூரிஸ்ட் ஃபேமிலி ஏன் பிடிச்சிருந்ததுன்னா அதுல சில நம்மளுக்கு கேள்விகள் இருக்கு.
ஒரு பொலிட்டிக்கலான சில கேள்விகள் இருக்கு. அதை தவிர்த்துட்டு பார்க்கும்போது மனிதர்கள் எங்க போனாலும் மனிதர்கள் தான். அவங்க ஒரு ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு வரும்போது அவங்க வந்து அவங்க என்ன எடுத்துட்டு வராங்க, ஒரு மனிதாபிமானத்தை எடுத்துட்டு வராங்க, ஒரு மனிதத்தை எடுத்துட்டு வராங்க அப்படிங்கிறத சொல்ற மாதிரியான ஒரு, யாரையும் வந்து வித்தியாசம் பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்ற ஒரு படமானது அதை கன்வின்ஸ் பண்ணாங்க. அதனாலதான் அந்த படம் நமக்கு வந்து ரொம்ப பிடித்த ஒரு படமாக இருந்தது. அதுல எந்த ஒரு ஒரு எப்படி சொல்றது ஒரு வன்முறையோ, வன்முறைன்னு கூட இல்லை, ஆஹ் கண்ணை ஃபேமிலியோட பாக்குறது அப்படின்னு ஒரு, நான் என் குழந்தைங்களோட போனேன், ரெண்டு குழந்தைங்களோட போனேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த படம். நான் கேட்டேன் அவங்க கிட்ட, ஏன் அந்த படம் பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னது, என்னவோ தெரியல எனக்கு அந்த அங்கிளை பிடிச்சிருந்தது, அந்த ஆன்ட்டியை பிடிச்சிருந்தது. அவங்க அதை கேரக்டரா பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த அங்கிள் எவ்வளவு பேருக்கு ஹெல்ப் பண்றாருல, அப்போ ஒரு கேரக்டர் அவங்க மனதுல எப்படி பதிஞ்சிருக்குது, அதை எப்படி பதிய வச்சிருக்கிறாங்கிறது ரொம்ப முக்கியமா இருந்தது.
இது தொடர்ச்சியாக வந்து ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ஹிஸ்டரியிலே வந்து உங்களை கவர்ந்த ஒரு கச்சிதமான சிறந்த திரைக்கதைன்னா இதெல்லாம் சொல்லுவீங்க?
திரைக்கதைன்னு இல்லாம டைரக்டர்ஸா சொல்லவா, அவங்க அவங்களோடது பிடிக்கும். எனக்கு எஸ் பாலச்சந்தரோடது ரொம்ப பிடிக்கும் திரைக்கதை. நான் எல்லா இடத்துலையும் சொல்ற ஒரு பேர் வந்து சுந்தர்ராவ் நட்கர்னி அப்படின்னு சொல்லுவேன். நிறைய பேருக்கு அவர் பேர் தெரியாது. ஹரிதாசினுடைய இயக்குனர். எனக்கு அவர் அவருடைய ஒர்க் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய என் மனைவி ஆஹ் அப்படின்னு ஒரு படம், ஹரிதாஸ் படம் பிடிக்கும். அதுக்கு முன்னாடி சாந்தா சக்குபாயின்னு ஒரு படம் பண்ணியிருப்பாரு. இந்த படத்தை திரைக்கதையா அதை பாக்குறத விட நிறைய புது விஷயங்கள் அதுல அவர் சொல்லியிருப்பார். நிறைய புது விஷயங்கள். ஆஹ் பெண்கள் வந்து ஆத்தங்கரையில குளிச்சுட்டே எப்படி வம்பு பேசுறாங்க அப்படிங்கிற வம்பு பேசுவாங்கல்ல, ஊர் பக்கங்கள்லாம் இருக்கலாம். நான் நாற்பதுகளுக்கு முன்னாடி கேமராவெல்லாம் தூக்கி வெளியில எடுத்துட்டு போய் ஒரு பெரிய ஆத்தங்கரையை வந்து படம் பிடிச்சிருப்பாரு. அதுல அந்த பெண்கள் பேசுற சீனே ஒரு அஞ்சு நிமிஷம் போகும். அது மாதிரி நிறைய அவருக்கு ஏதோ ஒண்ணு சொல்றதுக்கு இருந்திருக்கு புதுசா. அதனால எனக்கு அவரை சுந்தர்ராவ் நட்கர்னியை பிடிக்கும். ஆஹ் S Balachander, of course A P Nagarajan, K Balachander அவர்களை, உம் திரு Maniratnam அவர்கள், மகேந்திரன் சார், மகேந்திரன் அவர்களை, ஆஹ் அதுக்கப்புறம் வந்து balu mahendra அவர்கள், K S Gopalakrishnan, K S Gopalakrishnan மிக முக்கியமான ஒரு இயக்குனர். ஆஹ் அவர் அப்புறம் Shankar, கே Shankar, பழைய Shankar, அவருடையது பிடிக்கும். S S Vasan, S S வாசனுடைய படங்கள் பிடிக்கும். எம்ஜிஆர் அவர்களுடைய திரைக்கதை, நம்ம எம்ஜிஆர் ஒரு நடிகரா பார்த்திருக்கோம். அவருடைய நாடோடி மன்னன், ஆஹ் உலகம் சுற்றும் வாலிபன், அது எல்லாத்துக்குமே அவர் அவருடைய பங்களிப்பு இருந்திருக்குல்ல. அப்புறம் அவர் தேர்ந்தெடுக்கிற திரைக்கதை எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒன்று. அவருடைய படங்கள் எல்லாமே ஒண்ணு போல இருக்கிற மாதிரியே இருக்கும். ஒரு நல்லவன் வாழ்வான் அப்படிங்கிற ஒரு லைன் தான் அவர் வச்சிருப்பாரு. ஆனா அதையே எத்தனை படங்கள்ல, இதுல ஒரு நூறு படங்கள் அவர் நடிச்சிருக்க மாட்டாரா? எல்லாத்தினுடைய லைன் ஒரே லைன் தான், நல்லவன் வாழ்வான். ஆனா அந்த நல்லவன் வாழ்வான நூறு படமா நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாருல. இப்போ அவர் தே அவருக்கு வந்து நல்ல ஒரு ரைட்டிங் நாலேஜ் உண்டு. இப்போ அவர் தேர்ந்தெடுக்கிற படங்கள் ஒரு படம் மாதிரி இன்னொரு படம் இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல அவர் காட்டுற அந்த அக்கறை இருக்குதுல்ல. அதனால அவருடைய படங்கள், அவர் எழுதிய படங்கள் அல்லது அவர் பங்களிப்பு செய்த படங்கள் எனக்கு பிடித்த ஒன்று. தாதா மிராசி அவருடைய படங்கள், அவர் அவர் தான் புதிய பறவை பண்ண இயக்குனர். புதிய பறவையினுடைய ஒரிஜினல் வந்து பெங்காலியில நாடகமா வந்து படமாக வரப்பட்டது. அதை இங்கே மாற்றும் போது தாதாமிராசி அடிப்படையில் ஒரு ஸ்கிரீன் பிளே writer, ஏ பி நாகராஜனுக்கு அவர் நிறைய படங்கள் எழுதியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து இயக்குறதுக்கே வராரு. இப்போ அவருக்கு தெரியுது, இத்தனைக்கும் அவர் வந்து பெங்காலி தாதாமிராசி, ஆனால் தமிழ் படங்கள் நிறைய எழுதியிருக்கிறாரு, தெலுங்கு படங்கள் பண்ணியிருக்கிறாரு. இங்க தமிழ் ஆடியன்ஸுக்கு புதிய பறவையினுடைய பெங்காலி வெர்ஷன்ல உள்ள கிளைமேக்ஸ் எடுபடாது, அது வந்து கோர்ட் ட்ராமா. அங்க இங்க வந்து கோர்ட் ட்ராமா எடுபடாது, வீட்டுக்குள்ள வைக்கணும், லவ்ல முடிக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. அங்க வந்து அவன் தவறு செய்தா அவனுக்கு தண்டனை அப்படின்னு இருக்கும். இங்க வந்து அப்படி இல்லை, இத்தனை என்னை ஏமாற்றுறதுக்கு காதல் என்கிற ஆதி ஆயுதம் தான் உனக்கு கிடைச்சதா லதா அப்படின்னு கேட்கும்போது இன்னைக்கு அது எவ்வளவு பெரிய ஒரு வசனம், முக்கியமான ஒரு வசனமாக இருக்குது. நீங்க போங்க, நான் அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருப்பேன், அவனை அடிச்சு வைக்கிறார்ல, அதான் அந்த படத்தினுடைய ஒரு அதிகபட்ச ஒரு இது. அப்படி வச்சாதான் ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும்னு அவர் எடுத்த ஒரு தீர்மானம் இருக்குல்ல. அதனால தாதாமிராசி ஆஹ் ரொம்ப பிடித்தமான ஒருத்தர். இவங்க எல்லாருமே தானே எழுதினவங்க. நான் இப்ப சொல்ற எல்லாருமே தானே எழுதி ஆஹ் இயக்கினவங்க, எம்ஜிஆரை தவிர்த்து. ஸோ இவங்க எல்லாரையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். திரைக்கதை ஆசிரியர்கள் நம்ம கிட்ட ரொம்ப குறைவா இருந்தாங்க. நான் Javar Seetharaman ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். ஆஹ் ரொம்ப குறைவாக தான் இருந்தாங்க. வசனகர்த்தான்னு தனியா இருந்தாங்க. ஆரூர்தாஸ் அவர்கள் எல்லாம் நல்ல ஒரு வசனகர்த்தா. அவர் ரவீந்தர், ஆஹ் திரு ரவீந்தர் இருந்தாங்க, நான் அவர் இருந்தாரு. அவர்களெல்லாம் வசனத்துக்கு பெரும் பங்கு. இங்க தமிழ் சினிமால வந்து வசனகர்த்தாக்கள் நிறைய பேர் உண்டு, நிறைய பங்களிப்பு செய்திருக்கிறாங்க. ஆனா திரைக்கதை ஆசிரியர்னு தனியா இருந்தாங்களா அப்படின்னு கேட்டா மிக மிக குறைவா இருந்திருக்கிறாங்க. அவங்க நம்மளுக்கு உடனே நினைவுக்கு வர முடியாதபடிதான் இருந்திருக்கிறாங்க. மற்ற எல்லாருமே வசனகர்த்தா இருந்திருக்கிறாங்க, அடுத்து இயக்குனரா தான் இருந்திருக்கிறாங்க. இயக்குனர்களே வந்து திரைக்கதையும் எழுதிக்கிட்டாங்க.
இப்போ வசனகர்த்தாக்கள் பற்றி பேசுனதோட தொடர்ச்சியாக திராவிட இயக்கத்தோட வள வளர்ச்சியில் இந்த சமூக மாற்றங்களில் வசனகர்த்தாக்களுக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்களே கூட அதை பற்றி ஏற்கனவே பேசியிருக்கீங்க. அது எந்த வகையில் அந்த நாட் மாற்றம் நிகழ்ந்ததுன்னு சொல்ல முடியுமா?
அப்ப சினிமாவுக்கும் அரசியலுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. நாடகத்தில இருந்து வந்தது. நமக்கு தெரியும், சுதந்திரத்திற்கு முன்னாடி எத்தனையோ நாடகங்கள் தான் ஆஹ் மக்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினது. சமூக நாடகங்கள் வந்தது, பக்தி நாடகங்கள்ல இருந்து அப்படியே ஆரம்பிச்சு சமூக நாடகங்கள், அப்புறம் வந்து அரசியல் பேசுகிற நாடகங்கள் அப்படி வந்துகிட்டே இருக்கும்போது நாடகத்தை திராவிட கட்சிகள் கையில எடுத்தாங்க. இதன் மூலமா நம்ம வந்து சில விஷயங்களை மக்கள்கிட்ட நேரடியா கொண்டு போய் சேர்க்கணும்னா நாடகங்கள் எடுத்துக்கலான்னு அப்படியே சினிமாவுக்கு வராங்க. சினிமாவுமே ஆரம்பத்துல வந்து திராவிட கருத்துக்கள்லாம் வந்ததில்லை. நிறைய ஆன்மீக படங்கள், அப்ப உள்ள ஒரு ஆன்மீக படங்கள் அப்படிதான் வந்துட்டு இருந்தது. ஏதாவது கடவுளை சொல்ற படம் அப்படிதான் இருந்தது. அதன் பிறகு இவங்க வரும்போது சினிமா மூலமாக மக்கள் கிட்ட போக முடியும். ஏன்னா சினிமாவுக்கும் இவங்களுக்கும் இருந்தான கனெக்ஷன் அப்படி அவங்க பிரியவே இல்லை. அப்போ சினிமா மூலமாக சில விஷயங்களை சொல்ல முடியும் அப்படின்னு திரு சி என் அண்ணாதுரை அவர்களும் கலைஞர் அவர்களும் அப்ப அங்க இருக்கும் பொழுது அவங்க கொண்டு வந்தாங்க. அப்போ அதை ஆஹ் ஆதரிக்கிற தயாரிப்பாளர்கள் இருந்தாங்க, அதை ஆதரிக்கிற இயக்குனர்கள் இருந்தாங்க. அப்போ இது வந்து மக்களுக்கு சின்ன இந்த விஷயத்தை கொண்டு போய் படங்கள் மூலமாக சேர்க்க முடியும் அப்படின்னு வந்து ஒரு பக்கம் வந்து தொடர்ந்து சமூக படங்களா வந்துட்டு இருந்தது. டி பி ராஜலட்சுமிலாம் அது மாதிரியான படங்கள் எடுத்திருக்காங்க. கே சுப்பிரமணியன் அந்த மாதிரியான ஒரு படங்கள் எடுத்திருக்கிறாரு. தவிர்க்கவே முடியாம ஆயிடுச்சு. இப்போ இந்திய சுதந்திரம் முன்னாடி வரைக்கும் நீங்க வந்து சுதந்திரம் வேணும்னு நம்ம கேட்டு படங்கள் எடுத்தோம். அதற்கப்புறம் வந்து சமூக சீர்திருத்தம் வேணும்னு படங்கள் எடுத்து அது வந்து இன்னைக்கு எப்படி சில அரசியல் படங்களை நம்மளால தவிர்க்க முடியலையோ அது மாதிரி அப்ப வந்து சமூக படங்களை வந்து நம்மளால தவிர்க்க முடியாது. அப்படி சொன்னா படம் ஓடும், மக்கள் கிட்ட போகும். எப்பவுமே தமிழ்நாடு கொஞ்சம் ப்ராக்ரஸிவான ஸ்டேட். யாராவது ஒண்ணு சொன்னாச்சுன்னா கரெக்ட் தானே அப்படின்னு நம்ம ஃபாலோ பண்ணிடுவோம். அது மாதிரியான ஸ்டேட் தான் நம்மளோடது. அப்போ நம்ம அதை வந்து உள்வாங்கிக்கிட்டோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, Parasakthi வரும் பொழுதும் இந்த மாதிரியான வந்து ரொம்ப சமூக சீர்திருத்த கருத்துக்கள் வர்ற அதே சமயம் தான் ஏ பி நாகராஜன் தொடர்ந்து பக்தி படங்களா எடுத்துக்கிட்டு இருந்தார். நம்ம ரெண்டையும் பார்த்தோம், Parasakthi யும் பார்த்தோம், ஔவையாரையும் பார்த்தோம், இப்ப திருவிளையாடலை பார்ப்போம், திருவருட்செல்வரை பார்ப்போம், அதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். இரண்டு படங்களும் இங்க ஓடிச்சு. இதனால இது அப்படின்னு படத்தை படமாவும் நம்மளுக்கு பார்க்க தெரியும், பொழுதுபோக்காகவும் நமக்கு பார்க்க தெரியும். வேற எந்த ஸ்டேட்லயும் இப்படி நடந்திருக்குமான்னு தெரியாது. நம்ம ஸ்டேட்ல தான் அப்படி நடந்திருக்குது. ரெண்டும் வந்து ஒரே சமயத்துல வரும், ரெண்டு படத்தையும் நம்ம போய் பார்ப்போம். அப்படி நடந்தது இங்கதான் நடந்திருக்குது.
சரி, அதான் இதோட பேச்சோட தொடர்ச்சியாக வந்து ஒரு எழுத்தாளராக ஒரு பங்களிப்பை பற்றி உங்களோட அனுபவத்தின் அடிப்படையில் சொல்ல முடியுமா? இப்போ நீங்கள் சீரியலுக்கெல்லாம் எழுதிட்டு இருக்கீங்க.
இது வரைக்கும் ஆறு சீரியல் எழுதியிருக்கிறேன். உம் இங்க உள்ள எல்லா முன்னணி சேனல்லையும் எழுதியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு சீரியல் அப்படிங்கிறது வந்து பொதுவான எல்லாருக்கும் என்ன தோணா, அது ஒரு அதெல்லாம் யார் பார்ப்பா, அதெல்லாம் வயசானவங்க பார்க்கறது, அதை பார்த்தா அழறதுக்காக பார்க்கறது, அதில் சொன்னதையே சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் தான் உண்டு. எனக்கும் ஆரம்பத்தில் அப்படி ஒரு கருத்து உண்டு. அதனால முதல்ல எனக்கு சீரியலுக்காக எழுத அழைக்கும் போது நான் வரல அப்படின்னு சொல்லிட்டேன். எனக்கு இது வந்து செட் ஆகாது, நான் வரல அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப அதற்கான வாய்ப்பு வரும்பொழுது எழுதி பார்க்கலாம், எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு டீம் அமைஞ்சதுனால எழுதி பார்க்கலாம் அப்படின்னு தான் வந்தோம். நல்ல எழுத்தாளர்கள் சீரியல்ல இருக்கிறாங்க. நம்ம இன்னைக்கு வந்து எப்பவுமே நான் சொல்லுவேன், படங்கள் பார்க்கறத விட அதிகமான பேர் சீரியல் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க படங்கள் பார்க்கறத தவிர்த்துடலாம். உங்க வீட்டுல ஒருத்தங்க சீரியல் பாக்குறாங்கன்னா அந்த மொ ஒட்டுமொத்த குடும்பமும் நீங்க பார்த்தே ஆக வேண்டியிருக்கும். நீங்க போக வர காதுலயாவது விழும். அதை நீங்க தவிர்க்கவே முடியாது. வீடு வரைக்கும் வர்றது அது சீரியல்னு ஆகி போச்சு. சீரியல்ல இருக்கிற எழுத்தாளர்களுக்கு சீரியல்ல படங்களை விட சீரியல்ல வந்து ரொம்ப மதிப்பு அதிகம், அவர்களுடைய வாய்ப்பு அதிகம். எழுத்தாளர்களை வச்சுதான் வந்து எழுத்தை வைத்து தான் சீரியல். அப்போ ஒரு அதுக்காக எழுத்தாளர் நினைத்தா சீரியலையே மாத்திர முடியுமான்னு கேட்டா அது தனி டாபிக், அது தனியா தான் பேசணும். ஆனா ஓரளவு வரை எழுத்தாளர்கள் தங்களுடைய திறமையை காட்டுவதற்கான சரியான இடம் வந்து சீரியல்னு சொல்லுவேன். இன்னைக்கு வந்து அதனுடைய முகங்கள் கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு இருக்குது. அஹ் நடுவுல வந்து ஒரே விதமான கதைகள், அவங்க சொன்ன மாதிரி ரொம்ப அழற மாதிரி ஒரே காட்சியையே ஒரு எபிசோடு முழுக்க அப்படி இருந்த காலகட்டம் உண்டு. இன்றைக்கு அப்படி இல்லை. விறுவிறுப்பு தேவைப்படுது. இன்னைக்கு ஓடிடி வந்துடுச்சு, இன்னொரு பக்கம் படங்கள் வந்துடுச்சு, எல்லார் கையிலயுமே மொபைல் இருக்கு, பிடிக்கலைன்னா மாத்திடுறாங்க, முன்னாடி மாதிரி இல்லை. அப்ப அந்த பயம் வந்து எல்லா சேனலுக்குமே இருக்குதுங்கிறதுனால விறுவிறுப்பாதான் போக வேண்டி இருக்குது. ஆஹ் மக்களுக்கு என்ன பிடிக்கும்னு பார்த்து தர வேண்டி இருக்குது. சீரியல் எழுதுறதுங்கிறது வந்து ஒரு படத்துக்கு எழுதுறதை விட சவாலானது, ரொம்ப கஷ்டமானதும் கூட. இது வந்து ஒரு இண்டஸ்ட்ரி மாதிரி. நீங்க படத்துக்கு என்ன ஒரு மிஞ்சி போனா எண்பதுல இருந்து நூத்தி இருபது சீனு நீங்க படம் படத்தை எழுதினீங்கன்னா ஒரு படத்தோடைய திரைக்கதை முடிஞ்சு போயிடும். ஆனா அதுக்கு ஆறு மாதத்துல இருந்து ஒரு வருட காலம் வரைக்கும் உங்களுக்கு நேரம் கொடுக்கப்படும். நாங்க வந்து ஒரு மாசத்துக்கு நூறு சீன் கொடுக்கணும். ஒரு மாசத்துக்கு ஒரு மாசத்துக்கு நூறு சீன்னா மாசம் முழுக்க எழுத முடியாது. நாங்க கொடுத்தாதான் அவங்க ஷூட் போகணும். அதனால பத்து நாள்ல நாங்க நூறு சீன் எழுதியே ஆக வேண்டிய ஒரு இடத்துல இருக்கோம். அந்த நூறு சீனையும் விறுவிறுப்பா எழுதணும், கதையை நகர்த்தணும். ஒவ்வொரு எபிசோட்லயும் நாங்க வந்து ஒரு பேங்க் கொடுக்கணும். சில சமயங்கள்ல வந்து பிரேக் ஈவன், அந்த பிரேக் பம்பர் இருக்குல்ல, அதுக்கு கூட வந்து பேங்க் கொடுக்கணும். இது ரொம்ப சவாலான ஒண்ணு. பட் பிடிச்சி எழுதுறதுனால நம்மளுக்கு அது தெரியல. ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. இதை எழுதி எழுதி நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஒரு எதையுமே வந்து ஒரு திரைக்கதையா ஒரு படத்தை நீங்க கொடுத்தீங்கன்னா அதுல டெக்னிக்கல் அதையெல்லாம் தாண்டி கதையா என்ன சொல்லியிருக்கிறாங்க, லைனா எங்க போயிருக்கிறாங்க, எங்கிருந்து எங்க வந்து கதை மூவ் ஆயிருக்குது அப்படின்னு தெரிகிற ஒரு பயிற்சியை வந்து எனக்கு சீரியல் தான் கொடுத்தது.
சார், நீங்கள் சீரியலில் வந்து எழுத்தாளர்களுக்கு முக்கியத்துவம் இருக்குன்னு சொன்னீங்க. அது மாதிரி ஓடிடியில் கூட எழுத எழு எழுத்தாளர்களுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் அது வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வந்து
ஓடிடி எழுத்தாளர்களினுடைய பிளாட்ஃபார்ம் தான். முதல்ல அவங்க அக்ரிமெண்ட் போடுறதும், அவங்க வந்து இப்போ கதையை கொடுத்தாச்சுன்னா யார் எழுத்தாளர் தான் முதல்ல கேட்கறாங்க, அதுக்கப்புறம் அவங்க தான் டைரக்டரை ஃபிக்ஸ் பண்றாங்க. ஆஹ் எழுத்தாளர்களுக்கு ஓடிடியில ஒரு பெரிய வரவேற்பு இருக்கு, ஆஹ் பெரிய ஓப்பனிங் இருக்குது. நான் சொல்றது இந்திய அளவுல. ஆஹ் அவங்க நல்ல எழுத்தாளர் கிடைச்சிட்டாங்க ஆஹ் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ஓடிடியில ஒரு பெரிய அவ்வளோ பெரிய வரவேற்பு இருக்கு. இந்த உலகம் முழுவதுமே அது இருக்குது. இப்போ வந்து அமெரிக்கால கூட இப்போ ஒரு போன வருடம் வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரைக் ஒன்று நடந்தது. எழுத்தாளர்களை வந்து பதிலாக ஏஐ உள்ள கொண்டு வந்ததுனால ஒரு பெரிய ஸ்ட்ரைக் ஒன்று நடந்து அது இப்பதான் காம்ப்ரமைஸ்க்கு வந்துகிட்டு இருக்குது. ஏன்னா அவ்வளவு எழுத்தாளர்களுக்கு அது வந்து வேலைவாய்ப்பு கொடுத்தது, அவ்வளவு பேருக்கான வாய்ப்புகளை வந்து அது உருவாக்கிக்கிட்டே இருக்குது. ஓடிடி வந்ததுக்கு அப்புறம் ஓடிடியும் சரி சீரியல்ஸும் சரி அவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்மை வந்து எழுத்தாளர்களுக்கு ஓப்பன் பண்ணி விட்டுருக்குது. இன்னும் சொல்ல போனா யூடியூப் சேனல்ஸ்லயே நிறைய நல்ல நல்ல சீரீஸ்லாம் வரும். அதுலயுமே நல்ல எழுத்துக்கள்லாம் வருது, நல்லா எழுதுறாங்க. ஷார்ட் ஃபிலிம்ஸோ ஷார்ட் சீரீஸோ போகும்போது நல்லா எழுதுறாங்க. அது அப்போ நம்மளே எழுதி நாமளே வந்து அதை டைரக்ட் பண்ணி அப்படிங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் இன்னைக்கு ஓப்பன் ஆயிருக்குது.
இது ஏஐ பற்றி சொன்னீங்க, வந்து எழுத்தாளர்களோட இடத்த ஏஐ வந்து நிரப்ப முடியுமா?
ஒரு நாளும் முடியாது, அது வாய்ப்பே இல்லை. இப்போ எனக்கு வந்து நான் வந்து ஏஐ கிட்ட சில சமயங்கள்ல ஏதாவது லைன் சொல்லி இதுக்கு நீ வந்து எனக்கு ஸ்க்ரீன் பிளே பண்றதுன்னா அப்படின்னோடனே அது நம்மள்ட்ட இன்புட் கேட்கும். பேசிக்கா அந்த கதையில யாரு என்ன கேரக்டர் அப்படின்னு நம்மள்ட்ட இருந்து தான் அது இன்புட் எடுத்துக்குது. அதுவா ஒன்றும் சொல்லாது. எனக்கு இது புரியலை, இன்னும் கொஞ்சம் எனக்கு டெப்தா சொல்லு அப்படின்னு கேட்கும். நம்ம சும்மாவாவது நான் வந்து ஒரு தடவை புதிய பறவை கதையை வந்து நான் ஏஐட்ட சொல்றேன், இதுதான் கதை அப்படின்னு. அது அப்படியே பக்காவா ஒரு இங்கிலீஷ் நாவலை வந்து என் கையில தருது. இதுதான் இப்படி இப்படி இருக்கும் அப்படின்னு. அது அதோடைய மொழி, அதோடைய இது எல்லாமே வந்து இந்தியனைஸ்டு கிடையாது. ஒருவேளை இன்னும் சில வருடங்கள் கழித்து வரலாமா இருக்கும். திருநெல்வேலியில நான் இருந்த ஊர்ல இருந்த ஒரு கதையை நான் அதுகிட்ட சொல்லி வாங்குறதுக்கு அந்த வட்டார மொழி தெரியணும், அதுக்கு அதனுடைய சோசியல் பேக்ரவுண்ட் தெரியணும், கல்ச்சர் தெரியணும். அது ஏஐக்கு தெரியறதுக்கு இன்னும் பல வருடங்கள் ஆகும். அது வரைக்கும் ரைட்டர்ஸ் தான் இங்க இருப்பாங்க. எமோஷனை வந்து ஒரு நாளும் ஏஐயால கடத்த முடியாது. அது நிறைய இன்புட்டை வந்து நம்மளுக்கு கோர்த்து தருது. அதனுடைய மூளை இல்லை இல்லை பேர்லயே ஆர்டிஃபிஷியல்னு இருக்கே, அதோடைய மூளை ஒண்ணுமே கிடையாது. இது நம்ம நம்மளுடைய மூளை தான் கதைகளை பொறுத்த வரைக்கும். எமோஷன் அது கோடு எழுதிடும். அதுக்கு வந்து கோடு எழுத தெரியும், ஆனா கதை எழுத தெரியாது.
ஸோ அந்த வகையில் ரைட்டர்ஸ்க்கு முக்கியத்துவம் இருக்குன்னா புதுசாக எழுத வர்றவங்களுக்கு நீங்கள் சொல்கிற அட்வைஸ் என்ன?
பொறுமை ரொம்ப அவசியம் சொல்லுவேன். திரும்ப திரும்ப சொல்றது அதுதான். உடனே நடக்கணும்னு நினைக்கிறாங்க நிறைய பேர். நம்ம பாக்குறோம்ல, எழுதிய முதல் கதையே பிரசுரமாயிரணும், எழுதிய முதல் கவிதையே கவிதை தொகுப்புல வந்துடணும், எழுதிய முதல் திரைக்கதையே ஃபர்ஸ்ட் டிராஃப்டே ஃபர்ஸ்ட் டிராஃப்டே வந்து படமா ஆயிடணும், நான் சொல்ற முதல் கதையை எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்கணும், நான் சொல்ற ஃபர்ஸ்ட் நம்ம சொல்ற முதல் சீனே வந்து இதுக்கு சரியா இருக்கும் எடுத்துக்கணும், எல்லாமே உடனே உடனே நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல. அது இல்லாம பொறுமையும் கேட் ரொம்ப லிசனிங் தேவைப்படுது. இங்க படங்கள் பார்த்து எழுதுற போக்கு இல்லாம எல்லார்கிட்டயுமே வந்து ஆஹ் இப்போ இருபத்தி ஒரு வயசுல ஒருத்தங்க எழுத வர்றாங்கன்னா இருபத்தி ஒரு வயதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் தான் அவங்களுக்கு இருக்கும். அதுவும் எந்த இடத்துல இருந்து வர்றாங்கங்கிறது அடுத்த கேள்வி. இத்தனைக்கும் புத்தகங்கள்லாம் படிக்காம நாலு பேர்கிட்ட பழகாம நேரடியா வந்தாங்கன்னா இன்னும் அவங்களுடைய அனுபவம் வந்து குறைவா தான் இருக்கும். அவங்க எதை பார்த்து வர்றாங்கன்னா இன்னொரு படத்தை பார்த்து வர்றாங்க. அவங்க கிட்ட வந்து ஒரு நூறு படங்கள் பார்த்துருப்பாங்க, ஃபாரின் ஃபிலிம்ஸ் பார்த்துருப்பாங்க. அதுல இருந்து தான் அவங்க வந்து அனுபவத்தை பெறுறாங்க. சொந்த வாழ்க்கையில இருந்தோ சுற்றி உள்ள விஷயங்கள்ல இருந்தோ அவங்களுக்கு அந்த அனுபவம் இருக்காது. அப்ப என்ன பண்ணணும்னா அனுபவத்தை முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும். அந்த அனுபவம் வர்ற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதற்கு பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம்.
ரொம்ப நன்றி.
வணக்கம்.